வணக்கம் நண்பர்களே. விடுதலை இரண்டு படத்தின் இசை வெளியீட்டு விழா சமீபத்தில் நடைபெற்றது. டைரக்டர் வெற்றிமாறன் இயக்கத்தில் நடிகர் சூரி, விஜய் சேதுபதி, மஞ்சு வாரியர் ஆகியோர் நடிப்பில் இந்த படம் வெளியாக உள்ளது. விடுதலை ஒன் படத்தின் தொடர்ச்சியாக விடுதலை டூ படம் வெளியாகிறது. இந்த படத்தின் ஆடியோ நிகழ்ச்சியில் சமீபத்தில் ட்ரெய்லர் வெளியிடப்பட்டது. இந்த ட்ரெய்லரில் இடம்பெற்றுள்ள சில வசனங்கள் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தை விமர்சனம் செய்வது போல இருப்பதாக விவாதங்கள் எழுந்துள்ளன. தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்குகிறார்கள், அது முன்னேற்றத்திற்கு வழி வகுக்காது என்ற வசனம் விஜயின் அரசியல் கொள்கையை விமர்சனம் செய்யும் விதமாக இருப்பதாக விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றன. என்ன மாதிரி ஒருத்தன் தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்ததால் தான் உன்னை மாதிரி ஒருத்தன் இன்னைக்கு இங்கே உட்கார்ந்திருக்க. அதேபோல் திமுகவின் முன்னாள் முதல்வர் கருணாநிதியை புகழ்ந்து இந்த வசனம் வைக்கப்பட்டு உள்ளதாகவும் கருத்துக்கள் வைக்கப்படுகின்றன. நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழக மீட்டிங்கில் திருவள்ளுவர், அம்பேத்கர், பெரியார், காமராஜர், வேலு நாச்சியார், அஞ்சலை அம்பாள் உட்பட ஆறு பேர் அரசியல் வழிகாட்டிகள் என்று நடிகர் விஜய் அறிவித்து இருந்தார். இந்த ஐந்து தலைவர்களின் கொள்கை அடிப்படையில் கட்சி செயல்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் அதிகாரப்பூர்வ கொள்கையாக மதசார்பற்ற சமூக நீதி கொள்கை அறிவிக்கப்பட்டு உள்ளது என்று விஜய் அறிவித்திருந்தார். ஆனால் விஜயின் இந்த அறிவிப்பு பல விவாதங்களை ஏற்படுத்தியது. மதசார்பற்ற கொள்கை என்று கூறிவிட்டு மூன்று மத புத்தகங்களை மேடையில் கொடுக்கிறார். ஜாதிக்கு எதிர் என்று கூறிவிட்டு அதை பற்றி கருத்துக்களை கொண்ட பகவத்கீதையை மேடையில் கொடுக்கிறார். கடவுள் மறுப்பு செய்ய மாட்டோம் என்று சொல்லிவிட்டு பெரியார் ஆதரவு என்கிறார். பெரியார் எங்கள் கொள்கை தலைவர் என்றவுடன் ஒரு கும்பல் பெயிண்ட் டப்பாவை கையில் எடுத்து கிளம்பி இருப்பார். பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சொன்னதும் ஒரு கட்சி, ஒரு குரூப் எங்களை எதிர்த்து எதிர்த்தது என்று பேசுகிறார் என்றெல்லாம் விஜய்க்குரிய கருத்துக்கள், கொள்கைகள் கடுமையான விவாதத்திற்கு உள்ளானது. அதோடு முற்போக்கு அரசியல் பேசும் விஜய் யார் அரசியலுக்கு வந்தாலும் இவர்கள் கலர் பூசுகிறார்கள், நீ பாசிசம், நீ அது, நீ அது, நீ இது என்று கலர் அடிக்கிறார்கள். எனக்கு கலர் அடிக்க முடியாது, அடிக்கும் மாட்டேன், சொல்லிவிட்டேன். அவர்கள் பாசிசம் பேசுகிறார்கள் என்றால் நீங்கள் என்ன பேசுகிறீர்கள், நீங்கள் என்ன பாயாசமாக பேசுகிறீர்கள் என்று நடிகர் விஜய் பேசியிருக்கிறார். பாசிசத்தை பாயாசத்துடன் சாப்பிட்டது விமர்சனங்களுக்கு உள்ளானது. இப்படி விஜயின் கொள்கையில் பல கேள்விகள் இருக்கும் நிலையில் விடுதலை டூ படம் விஜயை விமர்சனம் செய்துள்ளதா செய்துள்ளதோ என்ற கேள்வி எழுந்துள்ளது. தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்குகிறார்கள், அது முன்னேற்றத்திற்கு வழி வகுக்காது என்ற வசனம் விஜயின் அரசியல் கொள்கையை விமர்சனம் செய்யும் விதமாக இருப்பதாக விமர்சனங்கள் வைக்கப்படுகின்றன. விஜயின் ரசிகர்கள், அக்கட்சி தொண்டர்கள் இப்போதே இந்த படத்தை இணையத்தில் விமர்சனம் செய்ய தொடங்கி உள்ளது குறிப்பிடத்தக்கது.
நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.